ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரேஷன் அரிசியில் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ ரேஷன் அரிசியில் இட்லிக்கு ஊற வைக்கும்போது அதில் சின்ன சின்ன டிப்ஸுகள்லாம் இருக்குது. அதை வந்து ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக புரியும். நீங்கள் செய்யும் போதும் இட்லி இந்த மாதிரி வெள்ளையாகவும் சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக கிடைக்குங்க. செய்முறை பார்க்கலாம். சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க ரேஷன் அரிசியை பார்க்கலாம். இன்றைக்கி போயிட்டு தாங்க நான் ரேஷன் அரிசி கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே வேறு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுருவோம், எல்லாமே சுத்தப்படுத்திட்டு. இப்போ 3 ரகமாக நம்மளுக்கு வந்து ரேஷனில் அரிசி போடுறாங்கங்க. ஒன்று வந்து சாப்பாட்டு அரிசி, இன்னொன்று இட்லி அரிசி, குண்டு அரிசியாக இருக்கும் இல்லைங்களா அது, இன்னொன்று பச்சரிசி போடுவாங்க. 1 கிலோ கோதுமை, 1 கிலோ துவரம்பருப்பு, பாம் ஆயில் 1 லிட்டர் கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த 3 அரிசி மட்டும் நம்ம இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இது வந்து பச்சரிசி. இந்த மாதம் போட்ட பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தரம் வந்து கம்மியாக தாங்க இருந்துச்சு. மாவு மாதிரி கையில் ஒட்டும். அந்த அரிசி வந்து நீங்கள் இட்லிக்கு பயன்படுத்த வேண்டாம், அது பொங்கி வந்துடும் ரொம்ப. இது போன மாதம் எனக்கு போட்ட இட்லி பச்சரிசி இது. இந்த அரிசி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு இட்லிக்கு. இதை வந்து இதுக்கும் அதுக்கும் நான் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள். அது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், கையில் இந்த அளவுக்கு மாவு மாதிரி நம்மளுக்கு ஒட்டாது. இது வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டும் பாருங்கள். இப்போ இந்த அரிசி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ எல்லாத்துலேயுமே நான் வந்து ஒரு ஒரு படி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இட்லி அரிசி வந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த படி வந்து 1 கிலோ அளவுக்கு பிடிக்கக்கூடிய படிங்க. இது சின்ன படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்தனுடைய அளவு தான் இது. இப்போ அதில் ஒரு படி அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது இந்த சாப்பாட்டு அரிசின்னு கொடுப்பாங்க, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இதுலேயும் ஒரு படி சேர்த்துக்கிறேன். நான் போன மாதம் வாங்கின பச்சரிசி தாங்க சேர்த்துக்கிறேன். இந்த மாதம் வாங்கினது நம்ம பச்சரிசி மாவாக அரைச்சி நம்ம வேறு எதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு போன மாதம் வாங்கின அரிசி தான் இப்போ நான் வந்து இட்லிக்கு ஊற வைக்கிறேன். இப்போ அதே படியில் முக்கால் படி அளவுக்கு மட்டும் நான் பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. ஃபுல்லாக போடலை, முக்கால் மட்டும் போட்டுக்கோங்க. பச்சரிசி அதிகம் தேவையில்லை. இப்போ 3 அரிசியும் கலந்துட்டு இப்போ நம்ம வீட்டில் வந்து சாப்பாட்டு அரிசி வச்சுருப்போம் சாதம் வடிக்கிறதுக்காக. அந்த அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் இட்லி அரிசி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த அரிசி கூட ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா 200 கிராமுங்க. இப்போ நான் வந்து 2.5 கிலோ அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது இல்லாதையும் ஊற வச்சு நீங்கள் வந்து இட்லி சுடலாங்க. அது கொஞ்சம் குழ குழப்பாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு டம்ளர் மட்டும் நல்ல அரிசி சேர்த்துக்குங்க. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். கையில் நம்மளுக்கு அந்த குழகுழப்பு தன்மை ஒட்டவே ஒட்டாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும் இட்லி.
இப்போ நம்ம இந்த மெத்தடில் இட்லி சுடும் போது துணியில் கூட இட்லி வந்து ஒட்டாதுங்க. நம்மளுக்கு ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்துடும் இட்லி. இப்போ 2.5 கிலோவுக்கு 200 கிராம் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துருக்கேங்க. இந்த கிளாஸ் வந்து 200 கிராம் பிடிக்கக்கூடிய கிளாஸு. நான் எப்போவுமே வந்து தோல் உளுந்து தாங்க யூஸ் பண்ணுவேன் இட்லிக்கு. இது இல்லாத சமயத்தில் மட்டும்தான் நான் வந்து குண்டு உளுந்து வாங்கிக்கிறது. தோல் உளுந்து இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இதை தான் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ உளுந்துவுமே வந்து 2 முறை 3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியை கூட ஒரு 4-5 தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய அரிசி வந்து அந்த வாசனையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அரிசி ரொம்பவே நல்லாயிருக்கு நம்ம ரேஷன் கடையில் போடக்கூடியது. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா அரிசியை வந்து தேய்ச்சி கழுவுங்க. 2 கையாலையும் தேய்ச்சி கழுவிட்டு ஒரு 3-4 தண்ணி ஊற்றி நல்லா சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ 4 முறை நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ அரிசி வந்து 3லேருந்து 4 தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுவும் தண்ணி ஊற்றி அதுவும் தனியாக ஊற வச்சுடுங்க. நம்ம குண்டு உளுந்து ஊற வைக்கும் போது ஒன்றா போட்டுக்கலாம். தோல் உளுந்துன்னும் போது வெந்தயத்தை தனியாக தான் நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போ அரிசி உளுந்து வெந்தயம் மூணுக்குமே அளவான தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சுங்க. அரிசி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாயிடுச்சு. அந்தளவுக்கு நம்ம கழுவி எடுத்துக்கணும். இப்போ ஊற வைக்கும்போது கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு போட்டு நம்ம ஊற வைக்கும்போது திரும்பவும் நம்ம கழுவும் போது அரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும், மாவும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. 5 மணி நேரம் கழித்து திரும்ப ஒரு 2 தண்ணி ஊற்றி நல்லா அரிசியை கழுவிட்டு கிரைண்டரில் போட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாகவே வழித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவே நம்ம அரைக்கவே கூடாது. ரேஷன் அரிசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம ரவை பதத்துக்கு இருந்துச்சுன்னா இட்லி வந்து சாஃப்டாக வரும். இப்போ உளுந்தும் வந்து நான் சின்ன கிரைண்டரில் போட்டிருக்கேங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரணும் மாவு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் இட்லி வந்து நம்மளுக்கு பதமாக வராது. இந்த அளவுக்கு உளுந்து வந்து நல்லா கெட்டி பதமாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டுமே அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. இப்போ உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா மாவை கரைச்சிக்கணுங்க. கையால் மட்டும்தான் இட்லி மாவு கரைக்கணும். கரண்டியால் வந்து கரைக்காதீங்க. கையால் கரைக்கும் போது தான் மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ அடியில் வந்து நம்மளுக்கு அரிசி மாவு தங்கியிருக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ ஓரங்களில் இருக்க மாவெல்லாம் தண்ணி தொட்டு நல்லா க்ளீனாக பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. நம்ம அப்படியே போட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாவை ஃபுல்லாக தண்ணி தொட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தட்டு போட்டு மூடிக்கலாம் மாவை.
இப்போ மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பாத்திரத்தில் ரொம்ப கீழே இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். காலையில் பொங்கும்போது அந்த கோட்டு அளவுக்கு மேலே வரைக்கும் பொங்கி வந்துடும். அதனால் எப்போவுமே இட்லி மாவு நம்ம அரைக்கும் போது பெரிய பாத்திரத்தில் வழித்து அதில் வந்து மாவை கரைச்சி வைக்கிறது தான் பெஸ்ட்டுங்க. இல்லைன்னா பொங்கி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி புஸ்ஸுன்னு வந்திருக்கு. இப்போ சூப்பரான இட்லி மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ கரண்டியால் நல்லா மாவை கலந்து விட்டுடலாம். பாருங்கள் நல்லா கெட்டியாகவும் இருக்குது. மாவு நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துடுச்சு. மாவு வந்து நல்லா பாத்திரத்துக்கு கீழே வந்து நம்மளுக்கு அரிசி மாவு தங்கும். அதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா மாவும் ஒன்றா ஈவன் ஆகும். இப்போ அரிசி மாவு ஃபுல்லாக நம்ம நல்லா வழித்து விட்டுட்டு இட்லி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நைட்டே வந்து கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தால் தான் நம்ம காலையில் ஏந்திரிச்சு டிஃபன் செய்கிறதுக்கும் சாப்பாடு செய்கிறதுக்கும் கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குங்க. கசாமசான்னு கிடக்குது, ஒரு பாத்திரம் கிடக்குது அப்படின்னும் போது நம்ம வேலை செய்கிறதுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக ஆகிடும். அதனால் நைட்டே கொஞ்சம் வேலைகள்லாம் நம்ம முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் ஏந்திரிச்சு செய்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சது நல்லாவே ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ மாவு வந்து தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி தட்டில் மாவை ஊற்றியாச்சு. 5லேருந்து ஒரு 6 நிமிஷத்தில் நம்மளுக்கு இட்லி வந்து ரெடி ஆகிடும். இப்போ இட்லி சாப்பிட்றதுக்கு பிளேட்டு வந்து ரெடியாக இருக்குதுங்க. பாருங்கள் இட்லி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம போடக்கூடிய அரிசிகள் வந்து அளவு கரெக்டாக போடுங்க. ரேஷன் அரிசி இட்லியாக இருந்தாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கொஞ்சோண்டு அளவுக்கு நீங்கள் சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தான் நம்மளுக்கு வித்தியாசம் படுமே தவிர இட்லியில் எந்த அளவுக்கு மாற்றம் இருக்காது. துணியில் பாருங்கள் கொஞ்சம் கூட இட்லி வந்து ஒட்டவே இல்லை. அது லைட்டாக ஒட்டி இருக்கிறத கூட நான் தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு எடுத்திருந்தா அதை கூட ஒட்டியிருக்காது. இப்போ நல்லா சூடான இட்லிக்கு இன்றைக்கி பட்டாணியும் உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சுருந்தேங்க. மட்டன் குழம்பு டேஸ்ட்டுக்கு செம்மையாக இருக்கும்.
இந்த இட்லிக்கும் இந்த குருமாவுக்கும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஏற்கனவே என்னோடய சேனலில் இந்த குருமா ரெசிபி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தது நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இட்லி எவ்வளோ பஞ்சு மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இட்லியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசியில் கூட நல்லா சாஃப்டான சூப்பரான இட்லி நம்ம ரெடி பண்ணலாங்க. இதில் சோடா மாவு மற்ற எந்த ஒரு பொருளும் நம்ம கலக்கணும்னு அவசியமே இல்லை. ரேஷன் அரிசி ஒரே ஒரு டம்ளர் மட்டும் வீட்டு அரிசி நான் சேர்த்துருக்கேன். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசியில் இட்லி உங்களுக்கும் பிரமாதமாக வரும். நான் போய் இட்லியும் குருமாவும் சாப்பிட்டுட்டு வரேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.